அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் குரல் சரியில்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் பிரதிக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அண்ணனை பற்றி ஒரு சில வார்த்தைகள். அண்ணன் சொல்லும்போதே தெரிஞ்சிட்டு இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அவருக்கும் எனக்குமாக ஒரு கால் நூற்றாண்டு அளவுக்கு உறவு இருக்குது. அந்த அளவுக்கு அத்தனை வருடமாக பழக்கம் இருக்குது. எப்பயுமே ஒரு நூல் படிக்கும் பொழுது அதோடைய எண்ணுரைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை படிச்சுட்டு படிக்கிறது என்னுடைய வழக்கம். ஏன்னா ஏன் அவங்க அதை எழுதுனாங்க, என்ன காரணம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆவலாக இருப்பேன். ஏன்னா எழுதணும்னு ஆசை இருக்கும், ஆனால் எழுத தோணாது, எழுத முடியாது. ஆனால் அப்போ மற்றவங்களாம் எழுதுனாங்கன்னா என்ன காரணம், ஏன் எழுதியிருக்காங்க அப்படின்னு படிக்கிறது ரொம்ப ஆர்வம். அந்த மாதிரி படிக்கும் பொழுது அண்ணன் எழுதியிருப்பாங்க, நான் ஒரு நடிகன், எழுத்தாளன், இயக்குனன், ஆசிரியர் இப்படின்னு ஒரு பன்முகத்தன்மை கொண்ட அண்ணா அவங்க. அதே மாதிரிதான் அவரும் எனக்கு பன்முகமாகவும் தெரியும், அண்ணனாவும் தெரியும், அவங்க வீட்டில் அவங்க மனைவியோட கணவராக தெரியும், அவங்க குழந்தைகளோட அப்பாவா தெரியும், அடுத்தது ஆசிரியராக தெரியும் நல்லா. ஆசிரியர் என்னும்பொழுது நானும் ஒரு ஆசிரியர் என்பதால அந்த போக்குல இந்த நாடகம் அப்படின்றதுக்குள்ள நான் போலான் இருக்கேன். ஏன் அப்படின்னா அதை படிக்கும் பொழுது அண்ணன் வந்து நிறைய இடத்துல வந்து பள்ளிக்கூடத்தை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு இடத்துல சொல்லும்போது சொல்லியிருப்பாரு, ஒரு நாடக ஆசிரியனுக்கும் மாணவர்கள்கிட்ட வந்து உறவு ஏற்படுத்திக்கிறது ரொம்ப எளிமை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஒரு உடல் மொழியோ இல்லை வந்து நம்ம அவங்க கிட்ட பழகுற விதத்துக்கோ இந்த நாடகம் என்பது ரொம்ப உதவும் அப்படின்ற மாதிரி முன்னாடியே ஒரு எண்ணுரையில சொல்லியிருப்பாரு. அதை வந்து நான் முழுமையா உணர்ந்தவள் அப்படின்ற ஒரு, ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழல்ல அவங்க இரண்டு பிள்ளைகள் வந்து ஒரு பத்தாண்டுகளுக்கும் மேலாக என் கூட தொடர்புல இருக்கிறாங்க, இங்க வரைக்கும் இருக்கிறாங்க எங்க கூட அப்படின்னா கண்டிப்பா அந்த நாடகம் தான் அடிப்படை. அந்த நாடகத்துல நாம எப்படி தொடர்பு கொண்டோமோ மாணவர்களை, அதை தான் எங்களுக்கு அடிப்படையா இருந்துச்சு. அந்த வகையில அந்த வரிகள் எல்லாமே ரொம்ப எனக்கு ரொம்ப வந்து அது ஒட்டிச்சு. அந்த எண்ணுரை படிக்கும்போது அப்படியே ஒட்டிக்கிச்சு. ஆஹ் அண்ணா வந்து இது பரவாயில்ல, இது ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்தது வந்து ஆஹ் இதை வந்து எனக்கு அந்த அரங்கப் பொருட்களின் வீடு படிக்கும் பொழுது எப்படி இருந்தது அப்படின்னா, கீழே இருக்கிற அந்த ரூம் இருக்கு இல்லையா, அதுவும் எங்க வீடும் எனக்கு மைண்ட்குள்ள வந்துருச்சு. ஏன்னா ஒரு நாடகம் இங்க நடக்கும், முடிஞ்ச பிறகு அந்த பொருட்களை கொண்டு போய் அப்படியே ஒரு மூட்டை கட்டி அந்தந்த இடத்துல வச்சிருப்போம். இது இந்த நாடகத்தோட பொருள், இது இந்த நாடகத்தோட பொருள் அப்படின்னு சொல்லி கீழே போய் அந்த இடத்துக்கு போய் பார்க்கும் பொழுது அந்த பொருள்லாம் உம்முன்னு இருக்கிற மாதிரி தோணும் எனக்கு. அடிக்கடி நான் பார்த்துருக்காது, எங்க வீட்லயும் சரி, இல்லை கீழே போயிட்டு அந்த முகமுடிலாம் நம்ம பயன்படுத்தியிருப்போம், இல்லை அந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தியிருப்போம், அதெல்லாம் சோகமா ரொம்ப அழுக்கு படிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா திருப்பி அதே பொருட்களை கொண்டாந்து நம்ம மேடையில வைக்கும் பொழுது அப்படியே அதெல்லாம் ஒரு புத்துணர்ச்சியோட இருக்கும். ஏன்னா நம்ம தொடச்சிருப்போம், இல்லைன்னா வந்து நம்ம அதை பயன்படுத்த போறோம் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு ஒரு மலர்ச்சி வந்துருமா என்னன்னு தெரியல. அந்த மாதிரிதான் இந்த அரங்க பொருட்களின் வீடுன்ற நாடகமும் இருந்திருக்கு. ஆஹ் ஒரு நாடகம் முடிஞ்ச உடனே அந்த பொருட்களை அப்படி அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க. அதை எடுத்து ஒரு நடிகன் தன்னுடைய வீட்டுல கொண்டு போய் சேர்த்துட்டு அது கூட அவன் வைக்கக்கூடிய உரையாடல் தான் இந்த அரங்க பொருட்களின் வீடு அப்படின்ற நாடகம். ஆஹ் இதுக்குள்ள பிரதிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆஹ் எனக்கு பிரதியை படிக்கும்போது, இந்த பணுவலை படிக்கும்போது என்ன தோணுச்சுன்னா, அந்த அங்கம் காட்சி அப்படிலாம் இருந்துச்சு. ஒரு ஆசிரியரா நான் முதல்ல ரொம்ப என்ன அதை ஒரு வர் வருந்தத்தக்கதா என்ன உணர்ந்தேன் அப்படின்னா, இது நாம ஏன் மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தலை அப்படின்னு சொல்லி, அதாவது நாடகத்தை இல்லை, ஏன்னா நாடகம் என்பது இப்போ போட்டியாகவோ சரி, இல்லை வகுப்பறையில ஒரு சின்ன பாடலை நடத்தும் பொழுது அது நாடகமாக மாற்றி கொடுக்கும்பொழுதும் சரி, மாணவர்கள்கிட்ட நாடகம் போய் சேர்ந்துருச்சு. ஆனா இந்த பணுவலுக்கான ஒரு முறைன்னு இருக்கு இல்லையா, அங்கம் காட்சி இப்படிலாம் எழுத முடியும் நாடகம் அப்படின்றது அவங்களுடைய புத்தகத்துல இருந்தால் மட்டும்தான் அவங்க மனசுல பதியும். அவன் திருப்பி திருப்பி பார்க்கும், ஓ இப்படி எழுதலாம் போல, ஏன்னா கவிதை இருக்கு, செய்யுள்னு ஒரு வடிவம் நம்ம கிட்ட இருக்கு, அதை கொடுத்துருக்காங்க தமிழ் புத்தகத்துல. உரைநடை வடிவம் நம்ம கிட்ட இருக்கு, அதுவும் கொடுத்துருக்காங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை எந்த புத்தகத்திலும் நாடகம் பெருவாரியாக இடம்பெற எங்கேயோ ஒன்று ரெண்டு பார்த்திருக்கேன். அதிலும் குறிப்பா அந்த நவீன நாடகங்கள் நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்றோம் எப்போ சிலப்பதிகாரத்தையோ இல்ல அதுக்கு முன்னாடி இந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கோம், இல்ல ஒரு மிக பழைய நாடகங்கள், சிறுவர் நாடகங்கள் அந்த மாதிரி அறிமுகப்படுத்துறோம். ஆனா அன்னன்னைய காலத்துக்கு என்னென்ன இலக்கியம் வருதோ அதை மாணவர்களுக்கு கண்டிப்பா கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இந்த புத்தக வடிவமைப்பாளருடைய கண்டிப்பா கவனத்துல வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி இல்லாம பசங்களுக்கு நம்ம இதை அறிமுகப்படுத்தவே முடியாது. அதுவும் இன்னைய தொழில்நுட்ப உலகத்துல அவன் புக்கை திறக்கிறதே பெரிய விஷயம். பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் அவன் புத்தகத்தை ஆசிரியர் நடத்தும் பொழுது மட்டும்தான் திறந்து பார்க்கறான். அப்படின்னும் பொழுது இந்த வடிவங்களை வைக்கும் பொழுது மாணவர்களுக்கு கண்டிப்பா ஒரு புதிய வடிவங்களை அறிமுகப்படுத்துறதுன்றது அவங்கள ஒரு வேற ஒரு சிந்தனை தளத்துக்கு கொண்டு போகுன்றது என்னுடைய எண்ணமா இருந்துச்சு. ஆஹ் இதுக்குள்ள நான் பார்க்கும்பொழுது ஆஹ் அதிகமா பிரதிக்குள்ள நான் போக விரும்பல. ஆஹ் நான் அந்த பிரதியை முதல்ல இருந்து, இப்போ நூல் அறிமுகம்ன்றதால நான் ஒரே ஒரு பிரதியை எடுத்துக்காம ஆஹ் அந்த முன்னாடியில இருந்து பார்க்கும்பொழுது எது எதெல்லாம் என் மனசுக்குள்ள வந்துச்சோ அந்த ஒரு சில விஷயங்களை பத்தி நான் பேசுறேன். எனக்கு இது படிக்கும்பொழுது எப்படி தோணுச்சுன்னா, ஒரு நடிகனுக்கான இலக்கணம் இல்ல ஒரு நடிப்பிற்கான இலக்கணம், ஒரு பிரதிக்கான இலக்கணம் அப்படின்ற மாதிரி தான். எப்படி இப்ப தொல்காப்பியர் வந்து தொல்காப்பியம் ஒண்ணு எழுதி வச்சிருக்காரோ அந்த மாதிரி நடிப்புனா என்ன, ஒரு நடிகன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சூப்பரான டைலாக் இருக்கும், ஒரு வரி இருக்கும் அதுல. அதாவது என்னன்னா, நான் ஒரு நடிக்க போறேன் அப்படின்னா ஒரு பெருசா பிரம்மாண்டமாலாம் நம்ம கற்பனை பண்ண தேவையில்ல, அப்படியே ஏதோ புதுசா நான் கொண்டு போய் கொடுக்க போறேன் அப்படிலாம் கற்பனை பண்ண தேவையில்ல. இயல்பு வாழ்க்கையில இயல்பா அந்த கதாபாத்திரத்தை கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு இருந்தால் போதும், அதுதான் நடிப்பா இருக்கக்கூடும் அப்படின்றதுக்கு இயல்பு வாழ்க்கையில தனியா பிரிச்சு இந்த அகாஜுகா பண்ற மாதிரிலாம் போய் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு அழகா எழுதியிருப்பாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்போ ஒரு நம்ம நாடகத்தை நம்ம ஒரு பார்வையாளர் வந்து பாக்குறாங்க அப்படின்னா அது நடிகனுக்கு சொல்ற மாதிரிதான் இருக்கும். நீங்க பார்வையாளன் எப்படி வருவான் அப்படின்னா, நாம நினைச்சுப்போம் நான் வந்து இந்த விஷயத்தை கொண்டு போய் அவன்கிட்ட சேர்க்க போறேன் அப்படின்னு நான் நினைச்சிருப்பேன். ஆனா உண்மையில அப்படின்னா என்ன அப்படின்னா, அவன் என்ன மனநிலையில வந்தானோ அந்த மனநிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன பண்ணிக்குவாங்கன்னா அந்த பிரதியை வந்து மாத்திக்குவாங்க. நாம நினைச்சதுதான் அவங்க கையில போய் சேருமா அப்படின்னா இல்ல. அவங்களுடைய அனுபவம், அவங்களுடைய சூழல், அவங்க வெளியில இருந்து எந்த மனநிலையில வந்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பிரதியை மாத்தி புரிஞ்சுக்குவாங்கன்றதையும் இதுல சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரிதான் வாசிக்கும் பொழுதும் ஒரு நாடகத்தை வாசிக்கும் பொழுது எனக்கு ஒண்ணு தோணி இருக்கும், இன்னொருத்தவங்க படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தோணும். ஏன்னா நம்ம வாசிக்கும் பொழுது நம்மளுடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய அறிவுக்கு அந்த அளவுக்கு எட்டின மாதிரி தான் அது வந்து நமக்கு புரிதலை ஏற்படுத்தும். அது எல்லாமே ரொம்ப வந்து அந்த பிரதி, ஏன்னா பிரதிக்குள்ள இதெல்லாம் கொண்டு போயிருக்காரு. அந்த ஒரு அரங்க பொருட்களின் வீடு தான் தலைப்பு. ஆனா உள்ளுக்குள்ள போகும்பொழுது ஒரு நடிப்புனா இப்படி இருக்கணும், ஒரு பார்வையாளன்னா இப்படி இருப்பாங்க, அதனால நீ வந்து பார்வையாளன் தான் உன்னுடைய நாடகத்தை வந்து பெருசா ஆக்குறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் எழுதியிருப்பாங்க. அது ரொம்ப கவர்ந்தது. ஆஹ் அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த பொருட்களோட உரை உரையாடும் போது அது மாதிரி இந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, நம்ம பொருட்களை நாம் அந்த இயக்குனனோ சரி இல்லை ஒரு எழுத்தாளனோ சரி பொருட்களை அவங்க ஒரு மனநிலையை வச்சிருப்பாங்க. ஆனா பார்வையாளர்களுக்கு அந்த பொருட்கள் வேறு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தும்ன்றதுக்கு ஒரு இரண்டு இடங்கள் வந்து ரொம்ப அழகா இருந்தது. ஒண்ணு வந்து ஆஹ் அந்த நாடகத்துல ஒரு அர ஒரு அரசன் போட்டிருக்கக்கூடிய ஒரு கிரீடத்தை பத்தி பேசியிருப்பாங்க. அந்த நாடகம் முடியும், அந்த கிரீடத்தை வந்து போட்டுக்கிட்டு அந்த கதாபாத்திரத்துல நடிச்சவர் வந்து நிப்பாரு. கடைசியா பார்வையாளர்கள்லாம் வந்து பாராட்டுவாங்க இல்லையா, நீங்க நல்லா நடிச்சீங்க, பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, உங்களை பார்க்கும்பொழுது எங்க அப்பாவை பாக்குற மாதிரி இருந்து அப்படிலாம் வந்து பாராட்டுவாங்க. அப்படி பாராட்டும் பொழுது கடைசியா ஒரு குழந்தையோட ஒருத்தர் வருவாரு, உங்க நாடகம் ரொம்ப பிடிச்சிருந்தது, ஆஹ் என் குழந்தைக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை எட்டி போய் அந்த கிரீடத்தை எடுக்க போகும். உடனே என்ன பண்ணுவாரு, அவரே கழட்டி கொடுப்பாரு, இந்தாப்பா அப்படின்னு. அவன் அந்த குழந்தை அதை வாங்கி வச்சுக்கிட்டு அதை கவுத்து வச்சு, அப்பா இதுல செடி நடலாமா அப்படின்னு கேட்கும். இவ்வளவுதான் அந்த அரங்க பொருட்கள்னும் பொழுது அவ்வளவுதான். அந்தந்த குழந்தை அந்த குழந்தைக்கு என்ன புரிதலோ அவ்வளவுதான். உடனே திருப்பி புடுங்கி கொடுத்துருவாங்க. அதே நடிகன் அந்த இன்னொரு நடிகன் என்ன பண்ணுவாரு, இந்த பொருள் எல்லாம் எடுத்துட்டு போய் தன்னுடைய வீட்டுல வச்சு உரையாடுவார் இல்லையா, அவர் என்ன பண்ணுவாரு, அந்த கிரீடத்தை எடுத்து வச்சுட்டு சோறாக்குற மாதிரி ஒரு இயக்கம் பண்ணுவார். அப்ப அங்க இருக்க பொம்மையெல்லாம் கேட்க, என்ன நீ அதுல போய் சோறாக்குற, சோறாக்குறது கூட பயன்படலாம், அந்த கிரீடம் எதற்கு? இது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அரசியல் சாடல் மாதிரி எனக்கு தோணுச்சு. அதாவது மன்னர்கள்லாம் இருக்காங்க, நம்மள ஆட்சி புரியவர்கள் எல்லாமே இருக்காங்க, ஒரு அடிப்படை தேவையை கூட பூர்த்தி செய்யாதவன் எதுக்கு மன்னனா இருக்கணும்ன்ற மாதிரி ஒரு பெரிய அரசியல் சாடலை அந்த சின்ன வசனத்துக்குள்ள வச்சிருப்பாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு அந்த மன்னனா நடிக்கிறான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவான், அந்த கேரக்டர் முடிச்ச உடனே தான் போட்டிருந்த அந்த மன்னனுக்கான ஒரு செருப்பு போட்டிருப்பான் இல்லையா, அதை கழட்டி விட்டு கடாசிட்டு வேக வேகமா ஒப்பனையெல்லாம் கலைச்சிட்டு ஒரு அவனோட அறைக்குள்ள போவான். அப்ப இவன் ஓடி போயிட்டு அந்த செருப்பை எடுத்துக்கிட்டு பேசுவான் ஒரு வரி, ஆஹ் நீ வந்து இது வரைக்கும் பாறையும் பார்க்கல, கடின முட்களையும் பார்க்கல, நகரத்தையும் எதையுமே பார்க்கல. ஏன்னா ஒரு மேடையில நடிக்கக்கூடிய அந்த செருப்பு என்னவா இருந்திருக்கும், அந்த மேடைக்குள்ள மட்டும்தான் பயணம் செஞ்சிருக்கும். இதே உண்மையான மன்னனா இருந்தா என்ன பண்ணிருப்பாரு, அதை போட்டுக்கிட்டு ஒரு நகர்வலம் போயிருப்பாரு எல்லாமே. அப்போ அவர்கிட்ட சொல்லுவான், அந்த செருப்பு கிட்ட சொல்வாரு, நீ எதையும் பார்க்கல, ஆனா நீ நல்லா நடிச்ச அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப என்னன்னா அந்த பொருட்கள் அதற்கான பிம்பத்தை வந்து மக்களோட மனதுல ஏற்படுத்துது, அந்த அரங்க பொருட்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது அப்படின்ற மாதிரி இதுல சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஹ் உளவியல் ரீதியா இதுல கொஞ்சம் விஷயங்கள் பேசியிருப்பாங்க. உளவியல் ஒன்று சொல்லலாம், இன்னொன்னு வாழ்க்கை தத்துவங்களை வந்து ரொம்ப ஆஹ் எனக்கு இது எப்படி தோணுச்சுன்னா, நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு குடிமகனுக்கு வந்து பேச்சுரிமை இருக்கு, எழுத்துரிமை இருக்குன்னு சொல்லி நம்ம பெருசா அரசியலமைப்பு சட்டம்லாம் போட்டு வச்சிருக்கோம். ஆனா அண்ணனுக்கும் தெரியும், இங்க இருக்கக்கூடிய சில சில ஆசிரியர்களுக்கும் தெரியும், சத்தியமா பேச்சுரிமையே கிடையாது. நம்ம பேசணும் அப்படின்னா தூக்கிட்டு போய் வேற ஸ்கூல்ல போட்டுருவாங்கன்றத நான் நிறைய அனுபவிச்சுட்டு இருக்கேன். அப்புறம் உனக்கு பேச்சுரிமை இருக்கிற மாதிரிலாம் தெரியல. ஆனா அந்த பே நான் பேச முடியாத எங்க நான் பேசலாம் அப்படின்னா, இதோ இந்த பிரதியில நான் பேசிட்டேன்ற மாதிரி அண்ணா என்ன பண்ணிருப்பாங்கன்னா, நிறைய இடத்துல வந்து அரசியல் எல்லல்கள் இருக்கும். அது உண்மையிலே எழுத்துக்கு வந்து அந்த சுதந்திரம் இருக்கும். ஆனா அது கூட இல்லைன்றது ஒரு நமக்கு ஒரு கடந்த சில நான் வருடங்கள்ல ஒரு ஆஹ் எழுதினவர் வந்து அரெஸ்ட் பண்ணது அந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப எழுத்துரிமையும் இல்லையோன்ற மாதிரிதான் நம்மளுக்கு கேள்விகள் இருக்கு. இப்ப இதுல உளவியல் சொல்லும்பொழுது பாத்தீங்கன்னா, நம்ம நம்ம மனசுக்குள்ள வந்து நிறைய ரகசியங்களை பூட்டி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதை பூட்டி பூட்டி நம்ம புழுவா செத்து போகாம என்ன பண்ணலாம், எங்கேயாவது ஒரு இடத்துல போய் நான் இதை கொட்டிட்டேன் அப்படின்னா எனக்கு அது எல்லாமே நம்ம கிளியர் ஆகி நம்ம ஃப்ரீயா இருக்கலாம். அப்போ அதுக்கு எது பயன்படும்னா நாடகம். அப்போ நாடகத்துல போய் நான் ஒரு பார்வையாளனா உட்காரும் பொழுது நான் என்ன பண்ண முடியும்னா, ஆஹ் ஓகே நான் நினைச்சதெல்லாம் அவன் பேசுறான்டா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நம்மளை கொஞ்சம் கூல் பண்ணிக்க முடியும். இன்னொன்னு, நடிகனா இருக்கும்பொழுது நான் என்ன பண்ணுவேன், சில இடங்கள்ல நான் எங்கெல்லாம் கேள்வி கேட்க முடியலையோ, ஆனா நடிகனா இருக்கும்பொழுது நான் என்ன பண்ணுவேன், தைரியமா கேள்வி கேட்பேன், என்னடா பண்ண அப்படின்னு கேட்டுற முடியும். ஆனா அதையே நான் போயிட்டு வெளியில சொசைட்டில எனக்கு ஏத்தாப்புல கே தப்பு பண்றவங்கள நான் என்ன பண்ண முடியாது, எளிமையா கேட்க முடியாது. அப்ப நாடகத்துல நடிகனுக்கு அந்த ஒரு சுதந்திரம் இருக்கு. அந்த ஒரு சுதந்திரத்தை பிரதி நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து வாழ்வியல் உண்மை அப்படின்னு ஒரு விஷயத்த பேசலாம். ஆஹ் ஒரு இடத்துல கேட்பாங்க, உனக்கு சொர்ணையே இல்லையா? ஏன்னா அவன் என்ன பண்ணுவான், தான் கிட்ட இருக்கக்கூடிய அந்த மன்னர் உடை, வாள், கேடயம் இதெல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஆஹ் ஊருக்குள்ள போவான் சும்மா. அப்ப போகும்பொழுது அவனை வந்து ஃபர்ஸ்ட் எல்லாருமே வரவேற்பாங்க. அப்புறம் அவனோட பேச்சு செய்கைகளை பொறுத்து பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமா அவன் மேல தக்காளி, அழுகுன தக்காளி அடிக்கிறது, முட்டை அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அப்ப கேட்பாங்க, உனக்கு சொர்ணையே இல்லையா, இவ்வளவு தூரம் அடிக்கிறாங்க, திருப்பி திருப்பி நீ என்னடா வந்துட்டு இருக்க? இல்லதான் எனக்கு என்ன பண்றீங்க, அடிக்கிறீங்க, ஆனாலும் என்கிட்ட பேசுறீங்க. அப்ப நான் என்ன பண்ணுவேன், இப்படி போய் தொடச்சிக்கிட்டு திருப்பி வந்து நான் உங்ககிட்ட என்ன பண்ணுவேன், பேசித்தான் ஆகணும். அந்த சூழல்ல தான் இன்னைக்கு நம்ம எல்லாருமே இருக்கிறோம். ஆஹ் பெரிய சண்டை நடக்கும், அப்படியே இன்னைக்கு அடிச்சுக்குவோம், திருப்பி நாளைக்கு போய் அவங்க முகத்தையே நம்ம பார்க்க போற போது சிரிச்சுக்கிட்டு பேசக்கூடிய ஒரு சமூக சூழல், பெரிய அவலமான ஒரு சமூக சூழல்ல தான் நாம இருக்கிறோம். அது வந்து ரொம்ப எனக்கு என்னன்னா, இது அண்ணன் வந்து கண்டிப்பா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு வாக்குல எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து நடுக்கூத்தன் பிரதி வந்து சங்கீத நாடக அகாடமியில போட்டதுக்கு கொஞ்ச நாள்லயே அரங்க பொருட்களின் வீடும் வந்து மேடை ஏற்றிருக்காங்கன்னு அண்ணன் போட்டிருந்தாங்க. அப்போ அத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு அந்த சமூக சூழல் இப்ப வரைக்குமே தொடர்ந்துட்டு இருக்கு, எந்த மாற்றமும் இல்லையே நினைக்கும் பொழுது ஒரு பெரிய அவலமான ஒரு சமூகத்துலதான் நாம இருக்கிறோமோ அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கு. அப்ப இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா என் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிட்டயும் இருக்கு, இளைய சமூகத்துக்கிட்ட நாம கொண்டு போய் சேர்க்கணுமோ அப்படின்னு தோணிட்டே இருக்கு. கேள்வி கேட்கிற உரிமை இருக்கு, பேச முதல்ல வகுப்பறையில இருந்து நம்ம இதை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். எங்களுடைய வகுப்பறையில கண்டிப்பா நான் சொல்லுவேன், இது வந்து ஃபர்ஸ்ட் பசங்க எப்பயுமே நம்ம ஆரம்பிச்சோன்னே சிலது கேள்வி கேட்பாங்க. நீ அமைதியா இரு, உன்னை கேள்வி கேட்க விடுறேன், ஆனா என்ன பண்ணுங்க, கேளுங்க, தயவு செஞ்சு கேள்வியை கேளுங்க. சும்மா தேவையில்லாததெல்லாம் பேசுவாங்க, தேவையில்லாதெல்லாம் பேசுறதை விட இது சம்பந்தமா நீ கேள்வி கேளு, கேள்வி கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றத நம்ம என்கரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறேன். கேள்வி கேட்கும் இந்த குழந்தைங்களே பாத்தீங்கன்னா தெரியும், சும்மா நம்ம கிட்ட வந்து எதை பத்தியாவது அம்மா இது என்ன இது என்ன அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாங்க. அப்ப நம்ம அவங்கள மட்டம் தட்டாம அவங்க கிட்ட சொல்லும் பொழுது ஓகே கேள்வி கேட்டா நமக்கு பதில் கிடைக்கும்ன்ற மனநிலையை குழந்தைகள் கிட்டயோ இல்ல ஒரு மாணவர்கள்கிட்டயோ ஒரு இளைய சமூகத்துக்கிட்ட நம்ம ஏற்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அதுக்கான ஒரு இதெல்லாமே இதுக்குள்ள இருக்கு. நம்ம படிக்கும்பொழுது அது தெரியும் உங்களுக்கு. ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா கடைசியா ஒரு முடிச்சிருப்பாங்க, நடுவுல தான் வரும் இது. அதாவது யாருமே வந்து நம்ம விளையாட வந்ததை வந்து முழுமையா விளையாட மாட்டோம். விளையாட்டுனா நம்மளோட சமூகத்துல நம்மளுடைய வாழ்க்கையை சொல்லியிருப்பாரு அவரு. இந்த சொசைட்டிக்குள்ள நம்ம வந்துட்டோம், பிறந்துட்டோம், ஆனா நம்ம முழுமையா இதுக்குள்ள இயங்குறோமோ அப்படின்னா இல்ல. ஏதோ வர வேக வேகமா வந்துட்டோம், யாரோ எனக்காக வெளில காத்துட்டு இருக்காங்க, அதோ நான் போனோம் ஒரு பத்து நிமிஷத்துல நான் வெளியில போகணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்றோம், அவசர அவசர அவசரமா நம்மளுடைய வேலைகளை முடிச்சுட்டு ஓடிடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல ஒரு ஒரு வசனம் இருக்கும். அது படிக்கும்போது உண்மையிலேயே உணர்ந்தேன். ஏன்னா நம்மளுடைய இன்றைய சூழல் அப்படிதான் இருக்கு. அடுத்து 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 உண்மையிலே நான் சொல்ல போனா இந்த பிரதியை நான் முழுமையா வாசிக்கல அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அடுத்தடுத்த அடுத்த வேலைகள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இது சொல்லிட்டாங்க, இன்னைக்கு நம்ம பண்ண போறோம் எல்லாமே தெரியும். ஆனா அந்த புத்தகத்தை எடுத்து வச்சு வாசிப்பதற்கான நேரம் என்பது எப்படியெல்லாமோ இன்னைக்கு வகுப்பு ஸ்கூல்ல கிடைச்ச அந்த கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துலதான் படிக்க முடிஞ்சது என்னால. ஆனா அது அப்படிலாம் நான் படிக்கும்போது எல்லாமே என் பசங்க கூட தான் போய் சேருது. ஐயோ ஆமா இல்ல பசங்க கிட்ட அப்படிதான் பசங்க கூட தான் நான் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன் இந்த நிறைய விஷயங்களை. அப்ப என்னன்னா நம்ம அவசர கதியில ஓடிக்கிட்டே இருக்கிறோமோ, நம்மளுக்கான நேரத்தை கூட நம்மளால ஒதுக்கிக்க முடியலையோ அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. ஆஹ் அப்போ இந்த மாதிரியான ஒரு சிந்தனை போக்கை எல்லாமே ஒரு நாடக பிரதியால கட்டமைக்க முடியுது அப்படின்றத வந்து இந்த அரங்க பொருட்களின் வீடு படிக்கும்போது உணர்ந்துகிட்டேன். அதுல அது மாதிரி அந்த பொம்மைகள் பேசும், நீங்க வந்து என்னை கொண்டு போய் தயவு செஞ்சு நாடக மேடையிலே விட்டுட்டு, ஏன்னா அவன் எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு வந்துருவான், கொண்டு வந்துட்டு அங்க வீட்டுல அழகா அதை அடுக்கி வச்சுட்டு நம்ம இங்கேயே ஒரு நாடகம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனா அந்த பொம்மை சொல்லும், இல்ல இல்ல என்னை கொண்டு போய் நீ நாடக மேடையிலே போட்டு நான் வேற வேற முகத்துலயாவது போய் உக்காருவேன், நீ இங்க வச்சிருந்தீன்னா என்ன பண்ணுவ, உன் முகத்துல மட்டும் தான் போடுவ, அது எனக்கு வேண்டாம், என்னை கொண்டு போய் அந்த மேடையிலே போட்டுரு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆஹ் அது மாதிரிதான் எனக்கு இங்கேயுமே தோணும். நம்ம இப்போ ஏன் ஏன் இப்போ தோணுது எனக்கு அந்த ஏன் நம்ம அந்த பொருளெல்லாம் அப்படியே கட்டி கட்டி வச்சிடறோம், வேற எங்கேயாவது இப்போ இன்னைக்கு கொண்டாந்து இந்த பொருளெல்லாம் வைக்கும் பொழுது அப்ப நம்ம வேற ஒரு நாடகத்துக்கு இதை பயன்படுத்தியிருப்போம். அதை அடுத்து எப்ப எடுப்போம் அப்படின்னா அந்த நாடகம் வரும்பொழுதுதான் எடுக்கிறோம்னும் பொழுது அது பயனற்ற ஒரு பொருளா போயிடுச்சோ அப்படின்ற மாதிரி தோணும். ஆமா இப்போ இப்படி நம்ம மாத்தி பயன்படுத்தும் பொழுது ஆஹ் அதுக்கும் ஒரு பொருள் கொடுக்குறோம், நம்ம அதுக்கும் ஒரு இடத்த நம்ம கொடுக்குறோம். அப்போ ஒரு உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருள் அப்படிலாம் கிடையாது இந்த உலகத்துல. எல்லா பொருளுக்குமே ஏதாவது ஒரு இடத்துல மதிப்பு இருக்கு அப்படின்றதுக்கு இந்த நாடகத்தோட கடைசியா பாத்தீங்கன்னா அவன் என்ன பண்ணியிருப்பான், எடுத்துட்டு வந்த எல்லா பொருளையும் பயன்படுத்திடுவான், ஒரே ஒரு போர்வையை மட்டும் மறந்துடுவான். அப்ப அந்த பொம்மை கேட்கும், பத்தியா நீ எல்லாத்தையும் பயன்படுத்திட்ட, அந்த போர்வையை விட்டுட்ட பத்தியா அப்படின்னு கேட்கும்பொழுது அவன் குற்ற உணர்ச்சியில வந்து அப்படியே செத்து போயிடுவான். ஐயோ ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன்ல, அதை நான் யூஸ் பண்ணல அப்படின்னு செத்து போயிடுவான். ஆனா அவன் செத்த உடனே அந்த போர்வையை எடுத்துட்டு வந்து அவன் மேல போத்திடுவாங்க. அப்போ கடைசியா அந்த ஒரு பொருளுக்கும் கூட என்ன இருந்தது அப்படின்னா அங்க ஒரு பயன்பாடு இருக்கு. அப்போ எதுவுமே நம்மளுக்கு பயனற்றது கிடையாது, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே பயனுள்ள பொருட்கள் தான். ஆனா நம்ம அதை எப்படி கையாளுறோம், எப்படி இன்னொருத்தவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோன்றதை பொறுத்து தான் அதோடைய அந்த பயன்ன்றது மாறுதுன்றதை இந்த இடத்துல முன் வச்சு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இளைய சமூகத்திடமோ நாம இருக்கக்கூடிய சின்ன சின்ன எங்கெல்லாம் நம்மளால முடியுமோ அங்க எல்லாமே கேள்வி கேட்கும் மனப்பான்மையை வளர்ப்போம் அப்படின்னு கூறி என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.